Seeman Vijay comparison சீமானுக்கு லாபம், கமல்ஹாசன் விஜய் கம்பாரிசன் சீமானுக்கு லாபம். எப்படி லாபம் வந்துன்னா, களத்தை விட்டு ஓடுனாரு கமலஹாசன், களத்தை விட்டு ஓடுறாரு விஜய். அப்போ களத்தை விட்டு ஓடுற விஜயோட களத்தில் நமக்காக நம்ம கூட நிற்கக்கூடிய seeman பர்சன் தான் மக்கள் நினைப்பாங்க.
seeman.
இதுதான் சீமானுக்கு பிளஸ். இஷ்யூஸ்ல seeman கருத்து சொல்றாரு. அருந்ததியர் உள்ஒதுக்கீடுல பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு பாதிப்பு, 5% ஏத்தி கொடுங்கிறாரு.
ஆமா,
விஜய் அதுல கருத்தே சொல்லல. அப்ப கருத்தே சொல்லாதவருக்கு வெறும் சினிமாவை பார்த்து மக்கள் போடுவாங்களா? seeman அடுத்த சட்டமன்ற தேர்தலில் விஜய் அடிச்சு விஜய் எல்லாம் ஒரு ஆளா, எடப்பாடிக்கெல்லாம் பயப்படுறாரு கோல விஜய்னு சொல்லி விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு விஜய் நக்கல் நையாண்டி கிண்டல் அடிச்சு விஜய் ரசிகரெல்லாம் கொண்டு போடுவோன்னு சீமானுக்கு எதிராக அருவாள் இதெல்லாம் போட்டு இதெல்லாம் முட்டா பசங்கன்னு அதை சொல்லி அப்படி விஜயை பொருட்டா நினைக்காம 6.8% வாக்கெடுத்தாரு. ராமதாசும் வேல்முருகன் மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு சொன்னேன். அதை தேமுதிக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியுது. கலைஞரவை மத்திய சென்னையில் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகலை, கடலூரில் டிரான்ஸ்ஃபர் ஆகலை, விருதுநகரில் டிரான்ஸ்ஃபர் ஆன ஓட்டு கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியில் விஜய் பிரபாகரன் கிடைச்ச ஓட்டு ஸ்டாலினுக்கு அவங்க கொடுக்குறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட டேட்டாவும் தவறு. அவர் பார்லிமெண்ட் டு பார்லிமெண்ட்னு சொல்றதுலையும் பன்னீர்செல்வம் இடையில இல்லாமல் சட்டமன்றத்தில் இருந்தவர் இடையில இல்லைங்கும் போது சட்டமன்றத்துக்கு பிறகு எப்படிங்கிறதையும் பார்க்கணும். எல்லாத்துக்கும் மேலே ஈரோடு கிழக்கில் இடைத்தேர்தல் எடுத்த ஓட்டை பொது தேர்தல் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல எடுக்க முடியாததுக்கு உங்கள்கிட்ட இருந்து போன பிரஜாதி ஓட்டுகள் போனது போனது தான் திருப்பி வராதுங்கிற நிலைக்கு வந்துடுச்சு. தனிச்சு விஜய் நின்னா ஈரோடு கிழக்கில் எடப்பாடி நின்று விஜய் நின்னா எடப்பாடி டெபாசிட் இழப்பார். 23% வாக்கு எடப்பாடிக்குங்கிறது டெபாசிட் இழப்பு உறுதி. அவர் வந்து வெத்து வேட்டு ஆகிப்போச்சு. அவரோட முயற்சிகள் எல்லாம் பலனளிக்காமல் போச்சு. விடுதலை சிறுத்தைகளில் துணை முதலமைச்சராக இருந்தனால தான் அவருக்கு மரியாதை, அதனால தான் அவருக்கு அந்த விளம்பரம் வெளிச்சம் எல்லாம். அது இல்லாத போன போது அவர் அந்த இதை இல்லாமல் போயிட்டார். அப்போ நம்ம விஜயை பற்றியோ விஷாலை பற்றியோ யாரை பற்றியோ ஏதாவது சொல்லி தனக்கு ஒரு விளம்பரம் தேடக்கு முயற்சி பண்ணுவார். இயல்பான ஒரு இதுதான்.
2026ல 4 முனை கூட்டணிகள் வந்து நிலவும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு சார். இப்படி இருக்கும்போது இது சீமானுக்கு பாசிட்டிவா இருக்குமா இல்ல நெகட்டிவா இருக்குமா?
அதை வச்சுனா பேசுறதெல்லாம் குப்பை தொட்டியில் போயிட்டாங்க. குப்பை தொட்டியில் துருத்திக்கு போடுங்க. அவர் பேசுறதெல்லாம் எதுவுமே எடுபடலையே. திருமாவளவனே அவரை தூசுனி தட்டி விட்டுட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டாரு.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் அரங்கத்தில் இணைந்திருப்பவர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, 2026 தேர்தலில் வந்து விஜய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளுமையா மாறுவாரு. seeman வந்து தேர்தலில் 8.22% வாக்கு எடுத்திருக்காரு. ஆனா அவர் ஆளுமையா சொல்லாம விஜய் ஆளுமையா கூறுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
ஆதவ் அர்ஜுனா கதை கந்தலாய் போச்சு. அவர் வந்து வெத்து வேட்டு ஆகிப்போச்சு. அவரோட முயற்சிகள் எல்லாம் பலனளிக்காமல் போச்சு. விடுதலை சிறுத்தைகளில் துணை பொதுச் செயலாளர் இருந்தனால தான் அவருக்கு மரியாதை, அதனால தான் அவருக்கு அந்த விளம்பரம் வெளிச்சம் எல்லாம். அது இல்லாத போன போது அவர் அந்த இதை இல்லாமல் போயிட்டார். அப்போ நம்ம விஜயை பற்றியோ விஷாலை பற்றியோ யாரை பற்றியோ ஏதாவது சொல்லி தனக்கு ஒரு விளம்பரம் தேட முயற்சி பண்ணுவார். இயல்பான ஒரு இதுதான் அரசியலில். அவர் அதை தேடலாம், அது வந்து அவருக்குள்ள ஜனநாயக உரிமை.
ஏடிஎம்கே, டிவிகே, பாமக, தேமுதிக இவங்க ஒரு கூட்டணியில இருப்பாங்க. டிஎம்கே ஒரு கூட்டணி, அது இல்லாம பிஜேபி தனித்து விடப்படும், seeman தனித்து நிற்பாரு. ஆக மொத்தம் 2026 4 முனை கூட்டணிகள் வந்து நிலவும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு சார். இப்படி இருக்கும்போது இது சீமானுக்கு பாசிட்டிவா இருக்குமா இல்ல நெகட்டிவா இருக்குமா?
அதை வச்சுனா பேசுறதெல்லாம் குப்பை தொட்டியில் போயிட்டாங்க, குப்பை தொட்டியில் துருத்திக்கு போடுங்க. அவர் பேசுறதெல்லாம் எதுவுமே எடுபடலையே. திருமாவளவனே அவரை தூசுனி தட்டி விட்டுட்டு தூக்கி போட்டுட்டு போயிட்டாரு. என்னமே அவர் பேசி என்ன ஆக போகுது, விடுங்க.
ஆதவ அர்ஜுனாவும் அப்புறம் சீமானும் மீட் பண்ணிருக்காங்கல்ல சார், அதுல வந்து அரசியல் பத்தின கூட்டணிக்கு வாங்க அப்படின்ற மாதிரி.
ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து போனதுமே ஆதவ் அர்ஜுனா தரையில் விழுந்த மீனுங்க. அதுக்கு மேலே அவரை பேசுறதுல ஒன்றும் பெரிய பெரிய இஷ்யூ இல்லைங்க. விடுதலை சிறுத்தைகள் துணை பொதுச்செயலாளருங்க பதவி போனதுமே தரையில் விழுந்த மீன் மாதிரி துடிச்சு போயிட்டார். என்னமே எந்த ஊடகம் அவரை பற்றி ஸ்டஃப் இல்லாமல் என்ன பண்ண முடியும்? வேஸ்ட்டு. அவரை பற்றி பேசுகிறதே வேஸ்ட்டு, விட்டுட்டு போயிடலாம்.
இப்போ ஏடிஎம்கே வந்து பலம் இழக்கல, 33% வந்து 2021 வாங்கியிருக்காங்க சார். அப்ப 2026 தேர்தலில் வந்து அவங்க வந்து வெற்றி பெற ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
33%ங்கிறது தான் பன்னீரை நீக்கினனால 13% போயிட்ட. 33% வரும்போது மேற்கு மாவட்டத்தில் பிற ஜாதிகளும் ஆதரிச்சாங்க. பன்னீர் போனதும் வெள்ளாள கொன்ற கட்சி ஆயிட்ட. பிற ஜாதிகள் ஓட்டு இல்லையே. அன்னைக்கு ஈரோடு கிழக்குலேயே இடைத்தேர்தல் எடுத்த ஓட்டை பொது தேர்தலில் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்டில் எடுக்கலையே. இதை விட பெரிய ஆதாரம் என்ன வேண்டி கிடக்குது? எடப்பாடிக்கு முட்டு கொடுக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சமாவது மனச்சாட்சியோடு பேசணும். பிரஜாதிகள் ஓட்டு ஈரோடு கிழக்கில் வந்து seeman 6.3 எடுத்தவர் 8% போயிட்டார். என்டிஏ 8% வாக்கு எடுத்திருக்குது. நீங்கள் வந்து அதிமுக இடைத்தேர்தலில் திண்டுக்கல் மாதிரி செங்கோட்டையெல்லாம் நின்று எடுத்த 26 வந்து இன்னைக்கு வந்து பொது தேர்தலில் வந்து ஜெயலலிதாவுக்கு திருமங்கலத்தில் கூடிச்சு, மதுரை மத்தியில் கூடிச்சு, மேற்கில் கூடிச்சு, இவருக்கு வந்து குறைஞ்சிடுச்சே. அப்போ இவருக்கு வந்து திமுகவுக்கு விழுந்த 80% மேற்பட்ட அருந்ததியர் ஓட்டு, 80% மேலே விழுந்த பறையர் ஓட்டு, 80% மேலே உள்ள செங்குந்தர் ஓட்டு, 80% மேலே விழுந்த நாயுடு ஓட்டெல்லாம் என்டிஏக்கும் சீமானுக்கும் தானே போயிருக்குது. அதில் வந்து அவங்க ஒரு 8% இழந்திருக்காங்க. செந்தில் பாலாஜி அது இதெல்லாம் பயன்படுத்தி அவங்க எடுத்தது 65% வாக்கு. இப்போ 56.5 எடுத்திருக்காங்க. நியர்லி ஒரு 8% வாக்கு எடுத்திருக்காங்க. இழந்த 8% வாக்கில் வந்து எதுவுமே எடப்பாடி பழனிசாமியால் எடுக்க முடியலன்னா அவரை விட்டு வெளியேறி போன அருந்ததியர் வாக்கையும் பறையர் வாக்கையும் நாயுடு வாக்கையும் செங்குந்தர் வாக்கையும் எடப்பாடி பழனிசாமியால் மீண்டும் எடுக்க முடியலன்னு தான் அர்த்தம். இதைத்தானே தமிழக பாஜகவில் உள்ள முக்கிய தலைவர் வந்து அமித்ஷா கிட்டையும் மோடி கிட்டையும் பாஜக ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம்கிட்டையும் எவிடன்ஸோட கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அப்போ நீங்கள் பன்னீரை இழந்ததுனால 13-15% வாக்கு இழந்துட்டீங்க. நீங்கள் சட்டமன்றம் வேற மக்களவை தேர்தல் வேறன்னு சொல்கிறீங்க. சேலத்தில் 38% எடுத்திருக்கீங்க.
இங்கே திருநெல்வேலியில் 8% வாக்கு எடுத்திருக்கீங்க. அது வந்து சட்டமன்ற பாராளுமன்றம் இல்லை, 10.5க்கு எடுத்த ஓட்டு. 10.5 கொடுக்கறதுக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் 8,000 ஓட்டு நீங்கள் எடப்பாடிக்குள்ளே செக்மெண்ட்லேயே கம்மி கொடுத்த பிறகு நீங்கள் சட்டமன்றத்தில் 93,000 அதிகம், இப்போ 50,000 அதிகம். பாமக இல்லாமல், பாமக இருக்கும்போது 93,000 அதிகம். இப்போ என்ன பெரிய மாற்றம் வந்துட்டு? எந்த மாற்றமும் இல்லை. இது வந்து பாராளுமன்றம் சட்டமன்ற தேர்தல் மாதிரி தான் நடந்திருக்குது. ஸ்டாலினை முன்னிறுத்தி தான் இந்த தேர்தல் நடந்திருக்குது. இந்தியாவை தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டோம், இந்தியாவை காப்பாற்ற போகிறோன்னு தான் ஸ்டாலின் அந்த தேர்தலை சந்திச்சார். எடப்பாடி எடுத்துகிட்டு ஓட்டை பார்த்தாலும் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு காரணமாக விழுந்தது. தாமரையில் நின்னா பன்னீர் ஒரு வேளையில் ஏறி வந்திருக்கலாம். அடையாள சின்னத்தில் நின்னாருன்னு ஓபிஎஸ்க்கே எதிராக முஸ்லீம் லீக் கேண்டிடேட்டுக்கு தேவேந்திர குல வேளாளர் யாதவர் ஓட்டு கொஞ்சம் அதிகம் விழுந்திருக்கு. 2019 விட நவாஸ்கனி வந்து அதிக ஓட்டு எடுத்திருக்கிறாரு. அப்போ இது ஒவ்வொரு ஏரியாவும் ஒவ்வொரு விதமாக தான் இங்கே நடந்திருக்கே தவிர, இது பாராளுமன்றம்னு சொன்னால் 2019 53% பாராளுமன்றம் ராகுல் காந்தி தலைமை ஸ்வீப் பண்ணிச்சு. இப்போ ஸ்டாலின் தலைமை 47% தான் வந்திருக்கு கமல்ஹாசன் வந்த பிறகும். அப்போ இது 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு கமல்ஹாசன் வந்தது 47% மு.க. ஸ்டாலின் எடுத்திருக்கிறாரு. திமுக காங்கிரஸ் கூட்டணி பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா இந்திரா காந்தி குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரை பிரைம் மினிஸ்டர் சொன்னால் 50 தாண்டி போகும். இது ஸ்டாலினை முன்னிறுத்தி எடுக்கப்பட்ட சட்டமன்ற தேர்தல் மாறிப்பட்ட ஒரு தேர்தல் தான். அப்போ எடப்பாடிக்கு பலம் 20 போயிட்டு, எரும அண்ணாமலையோட அதிரடி, சீமானுக்கு வளர்ச்சி, இதெல்லாம் அது 15 கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் பிரகாசமாக இருக்குது. ரெண்டாயிரத்துக்கு எடப்பாடி பழனிசாமி சிரமப்படணும். ஆட்களை வச்சு எல்லாம் ப்ரொமோட் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணி எல்லாம் ஏமாற்ற முடியாது. எல்லாமே தரவுகளோட எல்லாம் பார்த்துட்டு இருக்கான். ரவீந்திரன் துரைசாமி சொன்னது சரியா வருதா, சவுக்கு சங்கர் தம்பி சொன்னது சரியா வருதாங்கிறத பார்த்த மக்களுக்கு தெரியும், நடுநிலையாளருக்கு தெரியும், நியாய உணர்வு உள்ளவங்களுக்கு தெரியும். நாம சொல்றதான் சரியா வந்துட்டு இருக்கு அதிகபட்சம். நாம ஏன்னா நம்ம சரியா உண்மையை சொல்றோம். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியோட டேட்டாவும் தவறு. அவர் பார்லிமெண்ட் டு பார்லிமெண்ட்னு சொல்றதுலையும் பன்னீர்செல்வம் இடையில இல்லாம சட்டமன்றத்தில் இருந்தவர் இடையில இல்லைங்கும் போது சட்டமன்றத்துக்கு பிறகு எப்படிங்கிறதையும் பார்க்கணும். எல்லாத்துக்கும் மேலே ஈரோடு கிழக்கில் இடைத்தேர்தல் எடுத்த ஓட்டை பொது தேர்தலில் ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல எடுக்க முடியாததுக்கு உங்கள்கிட்ட இருந்து போன பிரஜாதி ஓட்டுகள் போனது போனது தான் திருப்பி வராதுங்கிற நிலைக்கு வந்துடுச்சு.
சரிங்க சார். இப்போ வந்து சீமான் அவர்கள் நாளுக்கு நாள் பாத்தீங்கன்னா மக்களோட பிரச்சனையை பேசிட்டு இருக்காரு. டங்ஸ்டன் விவகாரமா இருக்கட்டும், அனல் மின் நிலையம் விவகாரமா இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலையமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மக்களுக்கு குரல் எழுப்புறாரு. ஏற்கனவே 8% வாக்கு இருந்தது. 2026 தமிழ் தேசியத்துக்கு போட்டியா விஜய் வந்திருக்காரு. அப்ப இந்த வாக்கு சதவீதம் உயருமா இல்ல ஏதாவது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கா?
விஜய் தனிச்சு நிற்க போறாரா, கூட்டணி போறாரா?
இல்ல அதுவே அவர் குழப்ப நிலையா தானே சார்.
அப்ப எப்படி நம்ம அதை பேச முடியும்? விஜய் கூட்டணி போனாருன்னா ஒண்ணுமில்லாம போயிடுவார், சிவாஜி மாதிரி காலி ஆயிடுவார், அல்லு அர்ஜுனா மாதிரி ஆயிடுவார்.
அல்லு அர்ஜுன்.
நீங்க விஜய் வந்து இவரை மாதிரி பலத்தை நிரூபிக்கணும்.
பவன் கல்யாண் மாதிரி பலத்தை நிரூபிக்கணும், விஜயகாந்த் மாதிரி பலத்தை நிரூபிக்கணும். 4 போலியான அரசியல் விமர்சகர்களை வச்சுக்கிட்டு பொய்யான இதுகளையும் வந்து பேசிக்கிட்டு பிராண்டிங் மாஸ்டரை வச்சுக்கிட்டு ஊடகத்தில் கருத்து திணிப்புகளை வச்சுட்டுலாம் நிற்க முடியாது. நிரூபிங்க. அல்லு அர்ஜுனா நிரூபிக்காதவர், பிரச்சாரம் பண்ணாரு, வீணா போயிட்டாரு. சிவாஜி கணேசன் நிரூபிக்காதவர், சீட்டு வாங்கிட்டு பிரச்சாரம் பண்ணாரு, படு ஃபெயிலியர் ஆயிட்டு. விஜயகாந்த் நிரூபித்தவர், அவர் எதிர்கட்சி தலைவரானார். பவன் கல்யாண் நிரூபித்தவர், அவர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் இருக்கிறாரு. அப்போ நீங்கள் நிரூபிச்சாதான் மரியாதை. நீங்கள் நிரூபிக்கிறதுக்கு என்ன வழி எடுக்கிறீங்க? தனிச்சு விஜய் நின்னா ஈரோடு கிழக்கில் எடப்பாடி நின்று விஜய் நின்னா எடப்பாடி டெபாசிட் இழப்பார். 23% வாக்கு எடப்பாடிக்குங்கிறது டெபாசிட் இழப்பு உறுதி. மனச்சாட்சியோட பாருங்க, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்கும்போது எடப்பாடி டெபாசிட் இழக்க தான் நான் சொல்லலை. நான் என்ன சொன்னோம்னா, இதே இடைத்தேர்தல் உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, முதுகுளத்தூர், தூத்துக்குடி பகுதியில் வந்தால் எடப்பாடி டெபாசிட் இழப்பார், ஜாதி அடிப்படையில் அவருக்கு ஓட்டு கிடைக்காதுன்னு சொன்னேன். இதுதான் இன்னைக்கு பிஜேபி கை கமாண்டுக்கு முக்கிய தலைவர்கள் வந்து என் கருத்தை தான் எடுத்து எவிடன்ஸோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எடப்பாடிக்கு இவ்வளோ எதிர்ப்பு இருக்குங்கிறத. அதே இது நான் இன்னைக்கு சொல்கிறேன். அன்னைக்கு 38% இருந்த அதிமுக அணி 25% வந்தது. இப்போ 23% இறங்கி போயிட்டீங்க. seeman 2% ஏறி இருக்காரு, 6.3 8.3 ஆயிருக்கு. என்டிஏ 8 எடுத்திருக்குது, திமுக 8 இழந்திருக்குது. அப்போ மீண்டும் இந்த களம் அமையும் போது 23% வாக்கெடுத்த அதிமுகவினர் மன வலிமை இழந்துருவாங்க. கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி வந்து தொழில் முனைவோர் கம்யூனிட்டி, தாங்களும் தொழிலை வளர்ந்து மற்ற சமூகங்களுக்கும் வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு என்டர்பிரனர்ஷிப் கம்யூனிட்டி, தங்கள் பகுதியை தான் வளர்த்து தாங்களும் வளரக்கூடிய ஒரு கம்யூனிட்டி. பட் அவங்க தொழில் முனைவோர் கம்யூனிட்டினால சிவகாசி, விருதுநகர் நாடார்கள் மாதிரி ஆளுங்கட்சி அரவணைச்சு தான் அவங்க போவாங்க. அப்படி தான் போக முடியும்.
ஆமா.
செந்தில் பாலாஜி அவங்க ஆள். அவரே வந்து பார்க்கும்போது வெள்ளாள கவுண்டர் கம்யூனிட்டியை சேர்ந்த இந்த எடப்பாடிக்கு போட்டவங்களே கூட திமுகவுக்கு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் பிரகாசமாக இருக்குது. விஜய் நின்னாருன்னா தோத்து போன ஒரு கட்சி தான் புதிய கட்சி வரும்போது பலகீனம் அடையும். அப்படி பார்க்கும்போது என்டிஆர் வரும்போது காங்கிரஸுக்கு 5% தான் பலகீனம் அடைஞ்சு, அது கம்மா கம்யூனிட்டி ஓட்டு தான். மற்ற கட்சிகள்லாம் வாஷ் அவுட் ஆகி போச்சு. விஜயகாந்த் வரும்போது, கருப்பு எம்ஜிஆர் வரும்போது லேடி எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார் தான் பாதிக்கப்பட்டாங்க. கமல்ஹாசன் வரும்போது ரெட்டேல தான் பாதிக்கப்பட்டது. இப்படி சிரஞ்சீவி வரும்போது நாயுடு தான் பாதிக்கப்பட்டார், தோத்தவங்க தான் பாதிக்கப்படுவார். அப்போ தொடர் தோல்வியில இருந்து ஜெயலலிதா 45% வாக்கெடுத்த ஜெயலலிதா வாக்கு இன்னைக்கு 20% ஆக்கி வச்சிருக்கக்கூடிய, அது மக்களவையில் தான் எடுத்தாங்க, வச்சிருக்க எடப்பாடி பழனிசாமி விஜய் களத்துக்குள்ள வந்தா கண்டிப்பா டெபாசிட் இழப்பாரு. சீமானை பொறுத்தவரை கமலஹாசன் seeman கம்பாரிசன் எப்படி சீமானுக்கு வளர்ச்சியோ அதே மாதிரி விஜய் seeman கம்பாரிசன் சீமானுக்கு வளர்ச்சி. seeman விக்கிரவாண்டியில் 1.5% ஓட்டு தான் எடுத்தாரு, நாங்குநேரில் 2% ஓட்டு தான் எடுத்தாரு. கமலஹாசன் களத்துக்குள்ள வந்தா ரெண்டுலையும் 5-6% ஓட்டு எடுத்திருப்பாரு.
seeman எடுத்த 1.5 2 கூட ஒரு அரை அரை குறைஞ்சிருக்கும். ஆனால் கமலஹாசன் களத்துக்குள்ளே வரல. seeman அடுத்த சட்டமன்ற தேர்தலில் விஜயை அடித்து விஜயெல்லாம் ஒரு ஆளா, எடப்பாடிக்கெல்லாம் பயப்படுறாரு கோல விஜய்னு சொல்லி விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு விஜய் நக்கல் நையாண்டி கிண்டல் அடித்து விஜய் ரசிகரெல்லாம் கொண்டு போடுவோன்னு சீமானுக்கு எதிராக அருவாள் இதெல்லாம் போட்டு இதெல்லாம் முட்டா பசங்கன்னு அதை சொல்லி அப்படி விஜயை பொருட்டா நினைக்காம 6.8% வாக்கெடுத்தார். களத்துக்குள்ளே வராத கமலஹாசன் விஜய்க்கு சர்க்கார் படத்துக்கு மிக கடுமையாக குரல் கொடுத்த நியாயம் பாராட்டுறேன். அது பிரியணி ஒரு அரசியல் விமர்சகர் கூட அந்த நிகழ்வை வந்து ரொம்ப ஆணித்தரமாக வந்து ஆவேசப்பட்டார். அதெல்லாம் நான் நியாய உணர்வை பாராட்டுறேன். ஆனால் ஓட்டு என்ன வந்து 2.5% ஓட்டு தான் வந்தது. அப்போ seeman விஜய் கம்பாரிசன் சீமானுக்கு லாபம், கமலஹாசன் விஜய் கம்பாரிசன் சீமானுக்கு லாபம்.
ஓட்டு வரல.
எப்படி லாபம் வந்துன்னா களத்தை விட்டு ஓடுனாரு கமலஹாசன், களத்தை விட்டு ஓடுறாரு விஜய். அப்போ களத்தை விட்டு ஓடுற விஜயோட களத்தில் நமக்காக நம்ம கூட நிற்கக்கூடிய seeman பர்சன் தான் மக்கள் நினைப்பாங்க.
seeman.
இதுதான் சீமானுக்கு பிளஸ். இஷ்யூஸ்ல seeman கருத்து சொல்றாரு. அருந்ததியர் உள்ஒதுக்கீடுல பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு பாதிப்பு, 5% ஏற்றி கொடுங்கிறாரு.
ஆமா,
விஜய் அதுல கருத்தே சொல்லல. அப்ப கருத்தே சொல்லாதவருக்கு வெறும் சினிமா பார்த்து மக்கள் போடுவாங்களா? நம்ம வெறும் ராதிகாவுக்கு கூட்டத்தையும் சரத்குமார் கூட்டத்தையும் பார்த்து திருமங்கலத்தில் என்ன ஆச்சு? நான் சொன்னேன் சைனைட் சாப்பிட மாதிரின்னு. இஷ்யூ இல்லாமல் என்ன ஆயிருக்கும்? அதே தான் இப்போ அதில் சரத்குமாரும் சில மாறுதல்கள் பண்ணால் ஓட்டு கிடச்சிருக்கோம். அதெல்லாம் இப்போ வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நம்மகிட்ட இருந்தே காப்பி அடிப்பாங்க, அது எதுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ விஜய் seeman கம்பாரிசன் சீமானுக்கு கமலஹாசன் seeman கம்பாரிசன் மாதிரி பெரிய ப்ளஸ்ஸு. இது சீமானை பற்றி தெரியாதவங்களுக்கு அது புரியலை, பாவம் அவங்கள வந்து விவரம் தெரியாதவங்க பரிதாப கேசுகள் விட்டுட்டு போக வேண்டியதான். அதை
சரிங்க சார். இப்ப 2026ல seeman நான் வந்து தனித்து போட்டியிடுவேன் அப்படின்னு பல முறை உறுதியா சொல்லிட்டாரு. பாமக வந்து பிஜேபியோட போட்டியிட்டாங்க. இப்ப வந்து இந்த வன்னியர் ஒதுக்கீடு கிடைத்தா நாங்க வந்து திமுகக்கு வந்து உடன்படுவோம் அப்படின்னு சொல்லும் போது இந்த அரசியல் களம் 2026ல மாறுபட வாய்ப்பு இருக்கா?
எப்படியோ இருந்த டாக்டர் ஐயா இன்னைக்கும் ஃபோல்ஸ் தான், வன்னியருக்கு உறுதியானவர் தான். இது பந்தியிலே இடம் இல்லை, இலை பொத்தலன்னு சொன்ன மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ தேமுதிக வந்து எடப்பாடிக்கு முதல்ல அழைப்பு கொடுக்காம ஸ்டாலின் அவர்களுக்கு போயிட்டு குரு பூஜைக்காக அழைப்பு கொடுத்துருக்காங்க. இதனால வந்து 2026 தேர்தல் களம்ல ஏதாவது கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா சார் தேமுதிக அவங்க கூட?
எடப்பாடியை நம்பி யாரும் ஜெயிக்க முடியாது, ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகாது. ராமதாசும் வேல்முருகன் மட்டும்தான் ஜெயிக்க முடியும்னு சொன்னேன். அதை தேமுதிக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியுது. கழிஞ்ச தடவை மத்திய சென்னையில் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகலை, கடலூரில் டிரான்ஸ்ஃபர் ஆகலை, விருதுநகரில் டிரான்ஸ்ஃபர் ஆன ஓட்டு கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியில் விஜய் பிரபாகரன் கிடைச்ச ஓட்டு. அதே என்டிஏல நின்று இருப்பாங்கன்னா அவங்க ஜெயித்திருப்பாங்க. இதுதான் பொசிஷன். இன்னைக்கு ஸ்டாலினுக்கு அவங்க கொடுக்குறாங்கன்னா கழிஞ்ச தடவை திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணாங்க. இப்போ ஸ்டாலின் கொடுக்குறது எம்பி போஸ்ட்டு எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு நான் சொன்னதான் இன்னைக்கு நடக்குது. எடப்பாடி கொடுத்தாருனாலும் 20 சீட்டு காங்கிரஸ் எம்பி சீட்டு கொடுத்தாலும் அது வெறும் சீட்டு தான். ஸ்டாலின் கொடுக்கறது 10 போஸ்ட்டு.
திருமாவளவனுக்கு ஸ்டாலின் கொடுத்த 2 போஸ்ட்டு, எடப்பாடி 5 திருமாவளவனுக்கு கொடுத்தாலும் வெறும் டிக்கெட்டு தான், அது தோத்தும் போயிருக்கும், 1-2 டெபாசிட் இழந்து போயிருக்கும். அது ஆக வந்து இன்னைக்கு தேமுதிகவும் ஸ்டாலின் தர்றது எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிறத உணர்றாங்க. ஸோ அவங்களும் திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுறாங்க. இது நல்ல நிகழ்வு. கேப்டன் விஜயகாந்த் மகத்தான மாமனிதர், ஏழைகளின் பால் மிகுந்த அன்பும் பரிவும் கொண்டவர், பெரிய லெவலில் அரசியலில் நின்னவர். அவருடைய குரு பூஜையை வந்து நம்ம மிகப்பெரிய அளவுக்கு எல்லாருமே அதில் பங்கெடுத்துக்கிடணும். அதில் முதல்வருக்கு அவங்க கொடுக்கறத வந்து நம்ம சரின்னு தான் நம்ம பார்க்குறேன். பட் இதோட அரசியலும் இருக்குது. எடப்பாடியை வச்சு சீட் கன்வெர்ட் ஆகாது, ஸ்டாலின் தர்றது எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு தேமுதிக நினைக்கிறாங்க. 24லேயும் அவங்க திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணாங்க, இப்போவும் திமுக ஆப்ஷனை ஓப்பன் பண்ணுவாங்க. இன்னொன்று சொல்கிறேன், திமுக அணி இன்டாக்ட்னு சொன்னதுக்கு எடப்பாடியா மேலே கோவப்பட்டார். என்ன சொல்லலை, திமுக செய்தி தொடர்பாளர்னு சொன்னார். எந்த திமுக செய்தி தொடர்பாளர் நான் பேசுகிற மாதிரி பேசினாப்புல. திமுக அணி இன்டாக்ட்னதுக்கு நடிகர் விஜய், ஜோசப் விஜய் மேலே கோவப்பட்டாப்புல. நான் அதுக்கு பிறகு சொன்னேன், திமுக அணி இன்டாக்ட் மட்டும் இல்லை, அணி பலப்படும், மேலும் கட்சிகளை வச்சு பலப்படும்னு சொன்னேன். உங்கள் முடிவை தாங்க நீங்கள் எடுக்க முடியும். தேமுதிகவுக்கு முடிவை எடப்பாடியோ விஜய் எடுத்துட முடியாது. தேமுதிக அப்போவே விஜயோட பெரிய கூட்டம், நாங்கள் பெரிய கட்சின்னு தான் கேட்டாங்க. அப்போது அவங்க வந்து அதிமுக அலையன்ஸில் விஜயும் வராங்க, தேமுதிக வருதுன்னா தேமுதிக விஜயோட குறைஞ்ச சீட்டுக்கு எப்படி ஒத்துக்குவாங்க? தேமுதிக விஜயோட குறைஞ்ச சீட்டுக்கு அதிமுக அலையன்ஸில் எப்படி ஒத்துக்குவாங்க? அப்போ அவங்க வந்து டிஎம்கே ஆப்ஷனையும் அவங்க ஓப்பன் பண்ணுவாங்க. அது தப்பு இல்லை அரசியலில். என்டிஏ ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ எல்லா ஆப்ஷனும் ஓப்பன் தான். யாரும் அங்கே இங்கே இங்கெல்லாம் கணக்கு கதை விடாது. யார் எங்கே இருக்காங்கிறது வந்து 26ல் தான் தெரியும். பட் திமுக அணி இன்டாக்டாக இருக்கும்னா வெற்றி பெற்றவங்க வின் வின் வின். ஸ்டாலின் தர்றது MP post, MLA post, council போஸ்ட்டுன்னு வெற்றி இருக்கனால அதை நான் சொல்கிறேன். இதுதான் யதார்த்த உண்மை. நாம சொன்ன திமுக அணி மேலும் பலப்படுங்கிற கருத்து இதனால கருத்து வலுப்பெறுவதற்கான ரேகை தான் இதில் நடந்திருக்குது.
இப்போ விஜயகாந்த் அவர்களுடைய பல தோல்விக்கு திமுக தான் காரணம், அந்த மண்டபம் இடிப்பு அந்த மாதிரி பல சம்பவங்கள் இருக்கு சார். அப்படி இருக்கும்போது இப்போ பிரேமலதா விஜயகாந்த் வந்து இந்த மாதிரி முடிவு எடுக்கிறது வந்து தொண்டர்களிடையே வந்து அது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதா சார்?
விஜயகாந்த் மறைந்த பிறகு ஸ்டாலின் மிகப்பெரிய முக்கியத்துவத்தை அரசியலை தாண்டி கொடுத்தார். விஜயகாந்துக்கு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்தார். எல்லாருமே நமக்கு அது தெரியும். அந்த இதில் தொண்டர்கள் மத்தியில் திமுக மு க ஸ்டாலின் மேலே கோபம் இல்லை, கலைஞர் மேலே கோபம் இருக்கலாம். கலைஞர் அது பண்ணது தவறு தான். அந்த தவறு பண்ணனால தான் 2011 அவர் தோல்வியை சந்தித்தார். ஸ்டாலின் அந்த மாதிரிலாம் எந்த தவறையும் பண்ணக்கூடியவர் இல்லை. அதனால தான் நான் சொன்னேன், முதல்ல அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜ்னா காமராஜர் தான் இன்றைக்கி தேவர் வன்னியர்கள்லாம் இடஒதுக்கீடு வளர்ச்சி பெறுறாங்கன்னா அந்த ஓபிசி எஸ்சிக்கு அம்பேத்கர் எப்படி அதே மாதிரி ஓபிசி காமராஜ் இருந்தாருங்க. அந்த உண்மை மறைக்கப்பட்டது. காமராஜ் ஆட்களும் பேசலை, நாடார்களும் கேட்கல, காங்கிரஸ்காரனும் திருச்சி வேலுச்சாமி தவிர வேற யாரும் கேட்கல. ஸ்டாலின் வந்து அதை சட்டசபையிலே பதிவு பண்ணி வச்சிருக்கிறாரு. அப்படி பதிவு பண்ணி வச்சுட்டாங்கன்னா கலைஞருக்கு நிலைப்பாடு வேற, ஸ்டாலினுக்கு நிலைப்பாடு வேற. அதே மாதிரி இமானுவேல் சேகரன் தியாகி அந்த இதில் வந்து அவருக்கு தியாகியை மதித்து மத்திய அரசு ஸ்டாம்ப் வெளியிட்டாங்கன்னா அரசு விழாவை அவர் அனௌன்ஸ் பண்ணுறார். கலைஞர் பண்ணலை. அப்போ கலைஞர்லேருந்து ஸ்டாலின் மாறுபடுறார். காமராஜோட முதல் அரசியல் சட்ட திருத்த காமராஜோட அரசியல் அதிகாரம் கொண்டு வந்ததுங்கிற அந்த அணுகுமுறைனாலும் சரி, தியாகி இமானுவேல் சேகரனை மத்திய அரசு என்னைக்கே மதிச்சும் பிறகு நம்ம மதிக்காமல் இருக்கக்கூடாதுங்கிற அணுகுமுறைனாலும் சரி, உதயநிதி ஸ்டாலின் அங்கே அனுப்பி வைக்கிறாலும் சரி, கலைஞருக்கு அணுகுமுறையிலிருந்து ஸ்டாலின் மாறுபடுறார். அப்போ கலைஞருக்குள்ள எதிர்ப்பு மனப்பான்மை ஸ்டாலினுக்கு அந்த இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் நீங்கள் கலைஞர் மண்டபத்தை இடித்ததுக்கும் ஸ்டாலின் இன்னைக்கு விஜயகாந்துக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்ததுக்கும் இல்லை இதை வேறுபடுத்தி பார்க்கணும். இதை நான் வேறுபடுத்தி பார்க்கறதுனால தான் நான் ஸ்கோர் பண்ணுறேன். நான் சொல்கிறது கரெக்டாக வந்துட்டு இருக்குது. மக்களவைத் தேர்தலில் நான் சொன்னது கரெக்டாக வந்தது. ஆனால் கடந்த காலத்தின் கைதியாட்டு ஐயா தமிழருவி மணியன், ஐயா பழக்கருப்பையா போன்றவங்கெல்லாம் வன்மத்தில் கலைஞருக்கும் ஸ்டாலினுக்குள்ள அந்த வித்தியாசம் கூட தெரியாமல் அப்படியே கிளிப்புள்ள மாதிரி 20-25 வருஷமாக பேசுகிறதே பேசிகிட்டு இருக்கிறாங்க. நாம் வந்து குவிவைவாக இருக்கோம், அலர்ட்டாக இருக்கோம். இன்றைக்குள்ள கார்ப்பரேட் உலகத்தில் பிராண்டிங் மாஸ்டர்ஸ் எல்லாம் வச்சு ஒவ்வொன்றும் எப்படி பண்ணுறாங்க, முந்தைய தவறுகளை எப்படி சரி கட்டுறாங்கிறத நம்ம பார்த்து செயல்படுறோம். அந்த வகையில் தான் வெற்றி பெற்ற பிறகு கூட தேவைப்பட்டால் தன் அணியை பலப்படுத்தலாங்கிற அபண்டன் காஷனில் மு க ஸ்டாலின் பொலிட்டிக்ஸ் பண்ணுறாருன்னா அந்த உண்மையை நான் சொல்கிறேன். அது கரெக்டாக வந்துட்டு இருக்கு. மு க ஸ்டாலினை பற்றி நான் சொன்னதும் இதுவரை எல்லாம் கரெக்டாக தான் வந்திருக்கு. எக்ஸப்ட் 200 சீட்டு 2021 அடிப்பாருன்னு அது கொங்கு மண்டலத்தில் 30 சீட்டு காலி ஆகிட்டு மீதி எல்லாமே ஸ்டாலினை பற்றி சொன்னதில் நான் 10க்கு 9 கரெக்டாக தான் வந்துட்டு இருக்கு. சவுக்கு சங்கர் ஸ்டாலினை பற்றி சொன்னது ஏதாவது கரெக்டாக வந்திருக்கா? இப்போ எல்லாம் தப்பு தப்பாக சொல்லிட்டு நீங்களும் வந்து கிளைம் பண்ணுறது நியாயம் இல்லை.
இல்ல. ஆமா, உங்களோட பல கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.